السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. قال النبي صلى الله عليه وسلم: صلوا الله العافية، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, சர்வதேச அளவிலே போர் போர் யுத்தம், போரினுடைய மேகம் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். பல இடங்களிலும் பல நாடுகளிலும் சின்ன சின்ன காரணங்களுக்காக பெரிய பெரிய யுத்தங்கள். உலகத்தினுடைய வரலாற்றை திருப்பி பார்த்தால் அது யுத்தங்களை கொண்டு நிரம்பி இருக்கும், சண்டைகளை கொண்டு நிரம்பி இருக்கும். சர்வ சாதாரணமான காரணங்களுக்காக மனிதனுடைய தன்னுடைய சுய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக, போட்டியின் வெளிப்பாடாக, பொறாமையின் வெளிப்பாடாக பல காரணங்களின் அடிப்படையில் யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரான்ஸை சேர்ந்த ஒரு எழுத்தாளர் ஒரு நூலை எழுதினார். கடந்த நூற்றாண்டிலேயே எழுதினார். அந்த நூலுக்கு அவர் பெயர் வைத்தார், இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் என்று. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம்தான். டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஹவர் என்று ஒரு பெயரிலே ஒரு நூலை எழுதினார் அவர், இருபத்தி ஐந்தாம் மணி என்று. அப்படியானால் அவர் அந்த நூலிலே சொல்ல வருவது இருபத்தி நான்கு மணி நேரம் நிறைவடைந்து விட்டது, முடிந்து போனது. இப்பொழுது உலகம் தன்னுடைய அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவர் சொல்ல வருவது உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பகுதிகளிலும் எல்லா இடங்களும் ஆயுதங்களின் குடோனாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆயுதங்களை சேர்ப்பது, தங்களுடைய ஆயுதங்களை விளம்பரப்படுத்துவது, தங்களிடத்திலே எப்படிப்பட்ட பலம் வாய்ந்த ஆயுதங்கள் இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டுவதற்கான உலகமாக மாறிப்போய் கொண்டிருக்கிறது என்று இன்றும் பார்க்கிறோம். பல இடங்களில் பல நாடுகளில் யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் யுத்தம், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் யுத்தம், பலஸ்தீனுக்கும் இஸ்ராயலுக்கும் யுத்தம், இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் யுத்தம், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலே யுத்தம். இப்படி எல்லா இடங்களிலும் போர் மேகங்கள், யுத்தத்தினுடைய மேகங்கள் தான் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய தாக்குதல் ஏறத்தாழ ஓர் ஆண்டை நிறைவு பெறுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கிய தாக்குதல் இன்று ஏறத்தாழ ஒரு ஆண்டை நெருங்கி விடுகிறது. இன்னும் சில நாட்களிலே அவன் இஸ்ரேல் உள்ளே நுழைந்தது ஹமாஸை ஒழித்து கட்டுவதற்காக. ஆனால் அவனுடைய இரண்டு இலக்கு, ஒன்று எங்களுடைய பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும், மற்றொன்று ஹமாஸை ஒழித்து கட்ட வேண்டும். இந்த இரண்டு இலக்கும் ஓராண்டுக்கு பிறகு நிறைவு பெறவில்லை. ஹமாஸையும் ஒழிக்க முடியவில்லை, தங்களுடைய பிணை கைதிகளையும் மீட்டெடுக்க முடியவில்லை. எதை சாப்பிட்டால் எதை குடித்தால் பித்தம் தீரும் என்கிற ஒரு விரக்தியிலே எங்கெல்லாம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் கொண்டே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் லெபனானிலே, ஒரு இன்னொரு பக்கம் சிரியாவிலே, ஏமனிலே, இப்படி பல நாடுகளில் குண்டுகளை போட்டு பொதுமக்களை துவம்சம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தங்களுடைய இலக்கை எட்டிய பாடில்லை. அதை அவர்களால் எட்ட முடியுமா என்றும் தெரியவில்லை. அதை முடியவில்லை என்பதன் காரணமாகத்தான் தங்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக வெளிநாடுகளிலே உள்ள பல தலைவர்களை தங்களுடைய உளவு தகவலை வைத்து சுட்டு கொன்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையைத்தான் பார்க்கிறோம். பலஸ்தீனிலே ஏறத்தாழ நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர்கள் கொல்லப்பட்டார்கள். இன்று வரையிலும் அங்கே குண்டு மழை பொழியப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று வரையிலும் இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உலகத்திலே கேட்பார் யாரும் இல்லை. எல்லோரும் இஸ்ரேலுக்கு, குறிப்பாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு ஐநா சுட்டிக்காட்டினால் கூட ஐநாவுடைய செயலாளரையே கண்டிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை, அசட்டு துணிச்சலை பெற்றிருக்கிறது இஸ்ரேல் என்று சொன்னால் அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய வல்லரசுகள் தான். இல்லை என்றால் தான் சுயமாக அப்படி சில செயல்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழல். நாற்பதனாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் குழந்தைகள் அடக்கம், பெண்கள் அடக்கம், கர்ப்பிணிகள் அடக்கம். அப்படி ஏராளமான உயிர்கள் பறிபோய்விட்டது. அடுத்ததாக லெபனானிலே ஏராளமான மக்கள், பொதுமக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஒரு மோசமான நிலை. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய முஸ்லிம்கள் தங்களுடைய திட்டத்தை விட்டும் அவர்கள் பின்வாங்கவில்லை. எழுபது ஆண்டு காலமாக தொடர்ந்து நடக்கக்கூடிய யுத்தம். ஆனால் இறுதியில் அதனுடைய இறுதி முடிவு எங்கு போய் முடியும், இப்பொழுது எப்படிப்பட்ட சூழல் நிலவும், எல்லாவற்றையும் அல்லாஹ் மிக அறிந்தவர். ஆனால் எதிர்காலம் இஸ்லாத்திற்கு என்பது மட்டும் நிச்சயம், வருங்காலம் இஸ்லாத்திற்கு மட்டும் என்பது நிச்சயம். ஆனால் அதற்காக எவ்வளவு விலை கொடுக்க வேண்டும்? கடந்த ஜூலை கடைசியில இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டார். இஸ்மாயில் ஹனியா யார்? ஹமாஸினுடைய முக்கியமானது ஒரு தலைவர், ஹமாஸினுடைய ஒரு தலைவர். அவரை பல காலங்களாக திட்டமிட்டு அவரை கொல்வதற்காக திட்டமிட்டு கடைசியாக கடந்த ஜூலை மாதம் கடைசியிலே அவரை சுட்டுக் கொன்றார்கள். எங்கு வைத்து? பாலஸ்தீனத்தில் வைத்தல்ல, ஈரானுக்கு சென்றிருந்தார். ஈரானுடைய அதிபர் பதவி பிரமாணம் ஏற்கும் பொழுது இஸ்மாயில் ஹனியா அங்கு சென்றிருந்தார். அங்கு சென்றிருக்கும் பொழுது அவர் தங்கியிருக்கக்கூடிய ரூமிலே, விடுதியிலே வைத்து அவரை கச்சிதமாக கொன்றார்கள். அவர்களுடைய உளவு தகவலை வைத்து, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களை வைத்து இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டார். ஆனால் இஸ்மாயில் ஹனியா அவர் அதை எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தார். அங்கே போராடுபவர்கள் மரணத்திற்கு அஞ்சுபவர்கள் அல்ல. தங்களுடைய முடிவு மரணத்தில் முடியும். உலகத்தில் அத்தனை பேருக்கும் அதுதான் கதி. ஆனாலும் நாங்கள் எங்களுடைய கொள்கைக்காக மரணிக்கிறோம். வாழ்ந்தால் கொள்கைக்காக வாழ வேண்டும், இறந்தாலும் கொள்கையோடு இறக்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், இன்னா லனன்சுரு ருசுலனா வல்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தித் துன்யா. இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் ரசூல்மார்களுக்கு உதவி செய்வோம், மூமின்களுக்கும் உதவி செய்வோம். அந்த உதவி எப்படி இருக்கும்? ஒன்று அரசியல் ரீதியாக இருக்கும், வெளிப்படையாக, அல்லது கொள்கை ரீதியாக இருக்கும். அவர்கள் இறந்து போனால் கூட, ஷஹீதாகி விட்டால் கூட அவர்களுடைய கொள்கை இறப்பு என்பதும் இஸ்லாத்தின் மீது இருக்கும். அவர்கள் இஸ்லாத்தை விட தயாராக மாட்டார்கள். இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தங்களை பற்றி சொல்லுவார்கள், நாங்கள் ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறோம், பலஸ்தீனத்தை மீட்க வேண்டும் என்ற கொள்கையை கொண்டிருக்கிறோம், அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்க வேண்டும் என்ற கொள்கையை கொண்டிருக்கிறோம். அதை விட்டும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். அதற்காக ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும்.
அதற்காக ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை போன்றவர்கள் இருந்ததால் மஸ்ஜித் மஸ்ஜிதுல் அக்ஸாவை யூதர்களிடத்திலே ஒப்படைத்திருப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் இன்று வரையிலும் அந்த மக்கள் போராடுகிறார்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக. அதற்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். எவ்வளவு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கொள்கையிலிருந்து நாங்கள் எந்த காலத்திலும் பின்வாங்க தயார் இல்லை. அதற்கு ஒரு பெரிய தியாகம் செய்தாக வேண்டும், ஒரு பெரிய விலை கொடுத்தாக வேண்டும். அதற்காக நாங்கள் அதை விட்டும் பின்வாங்க மாட்டோம் என்று சொன்னார்கள். இஸ்மாயில் ஹனியாவை பின்வாங்க செய்வதற்காக அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் சாதாரணமானவை அல்ல. குடும்பத்தில் இஸ்மாயில் ஹனியாவுடைய குடும்பத்தை சார்ந்த ஏறத்தாழ எழுபது நபர்களை கொன்றார்கள். எழுபது நபர்கள். அவருக்கு பதிமூன்று பிள்ளைகள். அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பேர குழந்தைகள், ஆண்கள் பெண்கள் உட்பட அவருடைய குடும்பத்தை சார்ந்த எழுபது நபர்களை கொன்று குவித்தார்கள். குண்டு வீசி எறிந்தார்கள். அவர்கள் வீட்டிலே இருக்கும் பொழுது வீட்டின் மீது குண்டுமழை பொழிவார்கள். இஸ்மாயில் ஹனியா சொல்லுவார்கள், என்னுடைய குடும்பத்தை தாக்குவதன் மூலமாக, எங்களுடைய குடும்பத்தின் அழிப்பதின் மூலமாக நாங்கள் எங்களுடைய கொள்கையை விட்டும் பின்வாங்க மாட்டோம். எனக்கு என்னுடைய குடும்பம் மட்டும் என்னுடைய குடும்பம் அல்ல, பலஸ்தீன மக்கள் அத்தனை பேரும் என்னுடைய குடும்பம் தான். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். ஒரு நோன்பு பெருநாள், ஒரு நோன்பு பெருநாள் அன்று அவர்களுடைய வீட்டிலே கொண்டு வீசினார்கள். அதிலே அவருடைய மூன்று மகன் மற்றும் பேரப்பிள்ளைகள் உட்பட பலரும் கொல்லப்பட்டார்கள். அத்தனை தியாகங்களையும் கடந்து வந்து அவர்களுக்கு தெரியும் எங்களுடைய முடிவு எப்படித்தான் ஆகும் என்று. அவர்கள் உயிருக்கு பயந்து உலகத்திற்கு ஆசைப்பட்டு துனியாவிலே சுகபோகமாக வாழ வேண்டும் என்றிருந்தால் எங்கு வேண்டுமானாலும் போய் வாழலாம். கத்தாரிலே போய் வாழலாம், ஈரானிலே போய் வாழலாம், எங்கு வேண்டுமானாலும் வாழலாம். ஆனாலும் அவர்கள் ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறார்கள். கொள்கைக்காக போராடுபவர்கள். இது இஸ்லாத்தினுடைய தனித்தன்மை. நபித்தோழர்கள், சஹாபாக்கள் தங்களுடைய கொள்கைக்காக போராடினார்கள், துனியாவுக்காக போராடவில்லை, நாடு பிடிப்பதற்காக போராடவில்லை. அவர்களை பிடிப்பதற்காக, அவர்களை கொல்வதற்காக எத்தனையோ முயற்சிகள் செய்தார்கள். மூத்தா யுத்தம் நடந்தது, சரித்திரம் நமக்கு தெரியும். மூத்தா யுத்தம் நடந்ததற்கான காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக நாடுகளுக்கு கடிதம் எழுதுகிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. இஸ்லாத்தின் பக்கம் தாவத் கொடுத்து பல உலக நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அதிலே ஒரு கடிதம் தான் புஸ்ராவுடைய மன்னருக்கு அனுப்புகிறார்கள். அந்த கடிதத்தை கொண்டு சென்ற ஷுரஹபீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த மாநிலத்தினுடைய கவர்னர் கைது செய்து அந்த தூதரை கொன்று விட்டார். ஒரு அரசாங்க ரீதியாக அரசாங்கத்தினுடைய தூதரை எக்காரணம் கொண்டும் கொல்லக்கூடாது, அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு முரண். ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு தூதர் இந்த நாட்டிற்கு வருகிறார் என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய தூதருக்கு பாதுகாப்பு கொடுப்பது அந்த அரசாங்கத்தினுடைய கடமை. இது உலகளாவிய சட்டம் இது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தூதரை கொன்று விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது சாதாரணமான குற்றம் அல்ல.
நம்முடைய அரசு தூதரை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கொடுத்த தாவத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், இஸ்லாத்தை புறந்தள்ளி இருக்கலாம். ஆனால் எங்களுடைய அரசு தூதரை கொன்றது மாபெரும் குற்றம். யுத்தம் தொடுத்தார்கள், ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள். வெறும் மூவாயிரம் பேர் தான் இருந்தார்கள். வெறும் மூவாயிரம் பேர் முஸ்லிம்கள், எதிரிகள் ரெண்டு லட்சம் பேர் நிற்கிறான். மூவாயிரம் பேர் கொண்ட படை அனுப்பி வைத்தார்கள். படை புறப்படும் பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதற்கு ஒரு அமீரை நியமித்தார்கள். முதலாவதாக ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய படைக்கு தளபதியாக பொறுப்பேற்று செல்வார்கள். ஒரு கால் ஸைத் இப்னு ஹாரிசா கொல்லப்படுவார்களேயானால், ஷஹீதாக்கப்படுவார்களேயானால் உடனடியாக ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீராக்கப்பட வேண்டும். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுவார்களேயானால் அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக அமீராக நியமிக்கப்பட வேண்டும். அவர்களும் கொல்லப்படுவார்களேயானால் முஸ்லிம்கள் தங்களில் யாராவது ஒருவரை அமீராக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையை அனுப்பும் பொழுது என்ன சொல்லி அனுப்புகிறார்கள்? உயிர் போகலாம், தலையெடுக்கப்படலாம், ஷஹீதாக்கப்படலாம், அதையெல்லாம் நம்பித்தான் வாழ்க்கை. மூன்று அமீர்களை பெயர் குறிப்பிட்டார்கள். ஒருவர் பின் ஒருவராக ஷஹீதாக்கப்படுவார்களேயானால் அடுத்தடுத்த அமீர்கள் முன்வர வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்றே நடந்தது. ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை கையில் ஏந்தினார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை கையேந்தி செல்கிறார்கள். ஒரு கையை வெட்டினார்கள், மறுகையில் பிடித்தார்கள். மறுகையை வெட்டினார்கள், தோளோடு அணைத்துக் கொண்டார்கள் கொடியை. அந்த யுத்தத்திலே ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அவர்களுக்கு சுவனத்தில் இரண்டு இறக்கை கொடுக்கப்படும், அதன் மூலமாக பறந்து செல்வார்கள். எனவே அவர்களுடைய பெயரோடு ஜாஃபரு தையார், பறந்து செல்லக்கூடிய ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த என்ற பெயரோடு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு பிறகு அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு யாரையாவது ஒருவரை அமீராக்க வேண்டும். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக நியமிக்கப்படுகிறார்கள். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு தந்திரமாக செயல்பட்டு முஸ்லிம்களுடைய படையை பாதுகாப்பாக மதீனாவுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். வெறும் மூவாயிரம் பேர் இருந்து இரண்டு லட்சம் பேரிடமிருந்து படையை பாதுகாப்பாக கொண்டு வருவது என்பது சாதாரணமான வெற்றி அல்ல. முஸ்லிம்கள் பன்னிரண்டு வீரர்களை இழந்தார்கள், ஷஹீதாகி போனார்கள். எதிரிகள் பக்கத்திலே நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள். இது ஒரு சரித்திரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்தை அனுப்பும் பொழுதே ஷஹீதாக்கப்படலாம் என்கிற துணியோடு தான் அனுப்புகிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வலா தஹினு ஃபி இப்திகாயில் கௌம், உங்களுக்கு எதிரிகள் என்று வந்துவிட்டால் அவர்களை பின் துயர்வதில் நீங்கள் கோழையாகி விடாதீர்கள், பலகீனப்பட்டு போய்விடாதீர்கள். இன் தகூனு தஅலமூன ஃபஇன்னஹும் யஅலமூன கமா தஅலமூன். உங்களுக்கு வலிக்குதா? உங்களுக்கு வேதனை இருக்கிறதா? நீங்கள் யுத்தத்திலே காயப்படுகிறீர்களா? நீங்கள் யுத்தத்திலே கஷ்டப்படுகிறீர்களா? உங்கள் எதிரிகளின் மூலமாக உங்களுடைய கை உடைக்கப்படுகிறதா? கால் உடைக்கப்படுகிறதா? இன் தகூனு தஅலமூன் ஃபஇன்னஹும் யஅலமூன கமா தஅலமூன். நீங்கள் வேதனைப்படுவது போன்று அவர்களும் வேதனைப்படுகிறார்கள். உங்களுக்கு எப்படி நஷ்டம் ஏற்படுகிறதோ அதே போன்று எதிரிகளுக்கும் நஷ்டம் ஏற்படும். உங்களில் ஒருவர் கொல்லப்பட்டால் அங்கே பலர் கொல்லப்படலாம். உங்களில் ஒருவர் காயப்பட்டால் அங்கே பலர் காயப்படலாம். ஃபஇன்னஹும் யஅலமூன கமா தஅலமூன். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், வதர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், அவர்கள் எதிரை ஆதரவு வைக்க மாட்டார்களோ அதை நீங்கள் ஆதரவு வைக்கிறீர்கள். அவர்கள் சொர்க்கத்தை ஆதரவு வைக்க முடியாது, நீங்கள் சொர்க்கத்தை ஆதரவு வைக்கிறீர்கள். நீங்கள் சொர்க்கத்தை ஆதரவு வைத்திருக்கிறீர்கள், அதுதான் உங்களுடைய கொள்கை. இந்த உலகத்தில் நீங்கள் ஷஹீதாக்கப்பட்டால் ஆகிரத்திலே சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். சஹாபாக்களுடைய அந்த கஷ்ட காலத்திலும் கூட அவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பான் அல்லாஹ். உலகத்திலே வாழ்வதற்கு ஆசைப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, குல் இன் கானத் லக்குமுத் தாருல் ஆஹிரத்து ஹாலிஸத்தம் மின் தூனின் நாஸ் ஃபதமன்னவுல் மௌத இன் குன்தும் சாதிகீன். யூதர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, உலகத்தில் வாழ்வதற்கு ஆசைப்படுபவர்கள் எப்படியாவது வாழ வேண்டும். வலதஜிதன்னஹும் அஹ்ரஸன் நாசி அலா ஹயா, வாழ்க்கையின் மீது பேராசை கொண்டவர்கள் அவர்கள், எல்லாரையும் விட வாழ்க்கையின் மீது பேராசை கொண்டவர்கள். எங்காவது தாக்குதல் தொடுப்போம் தொடுக்கும் என்று பயம் வந்தால் கூட தலைதெறிக்க ஓடுவார்கள், பின்வாங்கி ஓடுவார்கள், பயந்து ஓடுவார்கள். எப்படியாவது வாழ வேண்டும், கண்ணியமாக மட்டுமல்ல கேவலப்பட்டாவது இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள். ஆனால் அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்வார்கள், நாங்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், எங்களுக்கு நரகம் கிடையாது, நரகம் எங்களுக்கு கிடைத்தாலும் கூட நாற்பது நாள் தான் நாங்கள் நரகத்தில் இருப்போம், நாங்கள் எல்லாம் அபுனா உல்லாஹி வாஹிப்பாஹு, அல்லாஹ்வுடைய பிள்ளைங்க, அல்லாஹ்வுடைய நேசர்கள், நாங்கள் சொர்க்கத்துக்கு தான் போவோம், எங்களுக்கு சொர்க்கம் தான் என்று தங்களை மார்த்தட்டிக் கொள்வார்கள். அல்லாஹ் சவால் விடுவான் குர்ஆனிலே, குல் இன் கானத் லக்குமுத் தாருல் ஆகிரத்து ஹாலிஸத்தன் மின் தூனின் நாஸ், ஆகிரத்து உங்களுக்குத்தான் கிடைக்கும் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்பினால் ஃபதமன்னவுல் மௌத்த, மரணத்தை ஆசைப்படுங்கள். இன்குந்தும் சாதித்தி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் மௌத்த ஆசைப்படுங்க. பலா பல யத்தமன்னஹு அபதா, ஒரு காலம் அவர்கள் ஆசைப்பட மாட்டார்கள், கோழைகளாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு ஆறுதல் ஆற்றலை கொடுப்பது அல்லாஹ்வுடைய அந்த உத்வேகம். அதைத்தான் சொன்னார் இஸ்மாயில் ஹனியா, நாங்கள் ஒரு கொள்கையை சார்ந்திருக்கிறோம். இஸ்மாயில் ஹனியாவை கொல்வதற்கு பல காலங்களாக தீட்டினார்கள். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடத்திலே அவர்கள் ஒரு கட்டிடத்தில் இருக்கிறார்கள். ஷேக் அஹமது யாசின், இஸ்மாயில் ஹனியா ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறார்கள், ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள். திடீரென ஒரு ஹெலிகாப்டருடைய சத்தம் வந்தது. இரண்டு பேரும் பில்டிங்கை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வருகிறார்கள், கட்டிடத்தின் மீது குண்டு விழுகிறது.
அவர்கள் வெளியே வரவில்லை என்று சொன்னால் அங்கே அன்றே சஹீதாக்கப்பட்டிருப்பார்கள். அல்லாஹுடைய அஜல் தவணை வரவில்லை, இஸ்மாயில் ஹனியாவுக்கு இன்னும் இருபது வருடம் இருக்கிறது என்று அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருந்தான். ரெண்டாயிரத்தி மூன்றில் நடந்த தாக்குதலில் அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் இப்படி அவர் கொல்லப்பட்டார். நஸ்ரல்லா, ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். திட்டமிட்டு குண்டுகளை பொழிந்து கொல்லப்படும் பொழுது சில சமயங்களில் வேகம் வருவதென்று, அந்த வேகத்தின் வெளிப்பாடுதான் இன்று ஈரானுடைய தாக்குதல். ஈரான் சொல்கிறது, நாங்கள் எவ்வளவு காலமாக பொறுமையாக இருந்தோம், எல்லோரும் எங்களுக்கு உபதேசித்தார்கள், இந்த பிராந்தியத்திலே நீங்கள் போர் பதற்றத்தை உருவாக்க வேண்டாம் என்று. ஆனால் எங்களை பொறுமையாக இருக்க விடவில்லை. எங்களுடைய நாட்டிலே ஹமாஸினுடைய தலைவர் எங்களுடைய நாட்டிலே வைத்து கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் எங்களுடைய நாட்டினுடைய இறையாண்மைக்கு அது ஒத்து போகாது, நாங்கள் பொறுமையாக இருக்க முடியாது என்று தாக்குதல் தொடுத்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பாக பல ஏவுகணைகளை கொண்டு தாக்கினார்கள். ஒரு பெரும் சேதத்தையும் உருவாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய அயன் டோம் இரும்பு கவசம் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது. முக்கியமான இடங்களில் தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. மொசாட்டினுடைய தலைமையகத்தும் தலைமையகமும் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இராணுவ ஹெலிகாப்டர் விமான தளம் சிதைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு பெரும் சேதத்தை ஈரான் தன்னுடைய தாக்குதலின் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரான் அனுப்பிய ஏவுகணை நானூறு வினாடிகளில் இஸ்ரேலுடைய தலைவர் தலைநகர் டெல் அவிவை அடைகிறது என்று சொன்னால் உலகத்தினுடைய பல பொருளாதார கட்டுப்பாடுகளையும் மீறி இவ்வளவு வேகமாக செல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை தயார் செய்திருக்கிறது என்று சொன்னால் அது ஈரானுடைய திறமை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு நிலையில்தான் இன்று ஒரு உலகப் போராக மாறுமோ என்கிற ஒரு அச்சத்தில் எல்லா பக்கமும் ஒரு பெரிய போர் பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. ஈரான் சொல்லியிருக்கிறது, நாங்கள் தாக்குதலை ஆரம்பிக்கவில்லை, பதிலடிதான் கொடுத்தோம் என்று. ஆனால் வரப்போகிற நாட்களில் என்ன நடக்கும், எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. அதன் மூலமாக எப்படியான எதிர் எதிர் விளைவுகள் இருக்கும் என்று தெரியாது. இது ஒரு பெரிய போராக மூலமா, அது ஈரானை திரும்ப அடிக்கும் பொழுது அது உலகப் போராக மாறுமா, என்னவாகும் என்று தெரியாது. ஆனால் நாம் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஈரானுடைய ஏவுகணை இஸ்ரேலை நோக்கி போகும் பொழுது ஜோர்டானுடைய இராணுவம் அதை தடுத்து சில ராக்கெட்டுகளை தடுத்து நிறுத்தியது. ஜோர்டான் ஒரு இஸ்லாமிய நாடு. ஆனால் ஈரானுடைய ஏவுகணையை இஸ்ரேலில் விழாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறது ஜோர்டான். அதற்கு பல காரணங்கள் சொல்லலாம். இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு கொள்கையின் அடிப்படையில் ஒற்றுமையின்மை, கொள்கையிலே பலவிதமான வேறுபாடுகள் இருக்கலாம். ஈரான் ஷியாவாக இருக்கிறது. அரசியல் ரீதியாக பல கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு கொள்கையில் பலஸ்தீனம் மஸ்ஜிதுல் அக்ஸா என்கிற பொழுது எல்லோருக்கும் ஒரே கொள்கை, ஆனால் அதிலே ஒற்றுமை இல்லை. இன்று நேட்டோ நாடுகள் இருக்கிறது, முப்பதுக்கும் அதிகமான நாடுகளை கொண்ட உறுப்பினர்களை கொண்ட நேட்டோ நாடு. ஒரு நாட்டின் மீது தாக்குதல் தொடுத்தால் ஒட்டுமொத்த நாடுகளின் மீது தாக்குதல் தொடுத்ததை போன்ற சட்டம் உண்டு.
அப்படி அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இருக்கிறது. நம்மளிடத்திலே கிலாஃபத்தும் இல்லை, ஒற்றுமையும் இல்லை. ஒற்றுமையின்மையின் காரணமாகத்தான் மேலிருந்து கீழ் வரையிலும் ஒரு பெரிய நஷ்டத்தை சந்திக்கிறோம். ஆனாலும் கூட நாம் எத்துணை ஒற்றுமையின்மையின் காரணமாக எத்துணை நஷ்டங்களுக்கு பிறகு நாங்கள் படிப்பினை பெறப்போகிறோம் என்று தெரியவில்லை. இரண்டாவதாக இன்னொரு விஷயம், அதில் சாதுபன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, படையில் பாவம் இல்லை என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும். இல்லம் யகுன் ஃபில் ஜெய்ஷி தம்புன், இஸ்லாமிய படைகளுக்கு மத்தியிலே பாவங்கள் நடைபெறாமல் இருந்தால், முஸ்லிம்கள் பாவங்களை விட்டும் தவிர்ந்திருந்தால் அல்லாஹுடைய உதவியை எதிர்பார்க்க முடியும் என்று. அதுவும் ஒரு படிப்பினைக்குரிய விஷயம். முஸ்லிம்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ, எந்த உதவியை எதிர்பார்க்கிறார்களோ அதை அல்லாஹ்வுக்கு மாறு செய்து, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து அந்த உதவியை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும், போர் படைகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திடத்திலும் அல்லாஹுடைய தவஜுகாத், அல்லாஹ்வை முன்னோக்கக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். அதே சமயத்தில் இஸ்லாம் முஸ்லிம்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்காலத்திலும் போரை விரும்பியது கிடையாது. ஒரு தடவை சஹாபாக்கள் எதிரிகளை நோக்கி செல்கிறார்கள். எதிரிகள் கோட்டைக்குள் ஒளிந்து கொண்டார்கள். நினைச்சாங்க, ஆகா எதிரிகள் இல்லையே, யுத்தம் செய்ய முடியாது என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ததமன்னவு லிகா அல் அதுவி, விரோதிகளை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். வஸ்அலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேளுங்கள், பாதுகாப்பை கேளுங்கள், அமைதியை கேளுங்கள். எதிரியை சந்தித்தால் ஸ்திரமாக நில்லுங்கள், இல்லாத வரையிலும் நீங்கள் யுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இஸ்லாம் யுத்தம் இல்லாத ஒரு உலகத்தை விரும்புகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லா விதமான பதட்டங்களை விட்டும் ஒட்டுமொத்த உலகத்தையும் பாதுகாத்தருள்வானாக. எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் இந்த மனித சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானாக. மனித சமுதாயத்தில் உள்ள அத்துணை மக்களையும், சிறுவர்கள், குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அத்துணை பேரையும் பாதுகாத்தருள்வானாக. யார் தங்களுடைய சுய பெருமையை நிலைநாட்டுவதற்காக அழிப்பதற்கென்றே கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மாபெரும் தோல்வியை கொடுத்தருள்வானாக. அல்லாஹு தஆலா உலக மக்கள் அத்தனை பேரையும் சமாதானமாக வாழ்வதற்குரிய நல்ல சூழலை உருவாக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.